நம்முடைய முதல் மொழி அமைப்பின் துணைத் தலைவர் திரு அ.அன்பழகன் அவர்கள் தன்னுடைய வாழ்த்துரை வழங்க வருகிறார். வாருங்கள் ஐயா, வாழ்க.
சான்றோர் பெருமக்களே,
ஒரு 2 3 வாழ்த்துறை முதல்ல
இந்த அற்புதமான
அப்புறமா
நூலை, ஏனென்று சொன்னால் மனிதர்களுக்கு உடல் சரியில்லை என்று சொன்னால் உள்ளம் சரி இருக்காது.
தரமா வாழ்த்துறை
உடலும் உள்ளமும் சரியாக இருக்குமேயானால் தான் ஒரு மனிதன் ஆக்கப்பூர்வமான பணிகளை ஆற்ற முடியும் என்ற ஒரு உன்னதமான தலைப்பை கையில் எடுத்து அருமையான இந்த நூலை தயாரித்த கவிஞர், எழுத்தாளர், சிந்தனையாளர், பாடும் பறவை பறக்கும் புலி, ஆமாம், வேடந்தாங்கல் போல் ஒவ்வொரு 27ஆம் தேதியும் இந்த அரங்கத்தை அழகு செய்யக்கூடிய என் அன்பு உள்ளங்களே, இன்றைய தினத்தை இந்த விழாவை சிறப்பு செய்த தலைமை பொறுப்பேற்றிருக்கும் அருமை சகோதரி அரங்கமல்லியா அவர்களே, மருத்துவர்களே, வர இருக்கின்ற அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, இதுவரை இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கிற வாழ்க வளமுடன் ஐயா ஞானவேல் அவர்களே, மீசை கவிஞன் குடியாத்தான் குமரன் அவர்களே, சித்த மருத்துவர் அவர்களே, இந்த காட்சியெல்லாம் ஒளிப்படுத்தி இருக்கக்கூடிய அழகு சகோதரர் குமார் அவர்களே, எப்பொழுதுமே ஒரு மனிதன் 24 மணி நேரத்தில் என்ன செய்கிறான் என்பதுதான் அந்த மனிதனுடைய வாழ்க்கையினுடைய அவன் அந்த தன்னைத்தானே அவன் சுகப்படுத்தி கொள்ள வேண்டும்.
ஒரு 3 நிமிடம் பேசிக்கலாம்னு இருக்கணும். இப்போ உடனே கூப்பிடாம இவரை கூப்பிடுங்க.
இலக்கியவாதிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் வயதாகுவதில்லை. காரணம், அவர்கள் இருவரும் பார்த்தீங்கன்னா ஒரே சீனியர் மோஸ்ட்டாக இருப்பாங்க. எந்த அரசியல்வாதி பார்த்தீங்கன்னா 80+ தான், 75+ தான் இருப்பாங்க. இலக்கியவாதிகளும் அப்படித்தான். அப்படிலாம் இருந்தால்தான் அவர்களால் புதிய சிந்தனைகளை, கடந்த கால அனுபவங்களை எல்லாம் தொகுத்து ஒரு நூலாகவோ இல்லது ஒரு மாதிரி அரங்கத்தையோ அவர்கள் மற்றவர்களுக்கு எடுத்து செல்லக்கூடிய வகையிலே கொண்டு செல்ல முடியும். இந்த வகையிலே மனித வாழ்க்கைக்கு ஆரோக்கியம் எந்த அளவு முக்கியம் என்பது இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு சமூக சீர்கேடுகள் இந்த சமுதாயத்தில் பரவி கிடக்கிறது.
இல்லை, இவர் பேசிட்டாரு, இவர் இதில் இருக்க பொறுப்பு வருவார்,
இன்றைய இளைய சமுதாயம் எப்படியா அடுத்த தலைமுறை எப்படி வளருங்கிற கவலைக்குரிய ஒரு தகப்பனாக நான் உணர்கிறேன்.
ரயில் நடிச்சிருக்காங்க, முக்கியமான ரோல்.
ஐயோ எப்படி போகுமோ தெரியலையே, இந்த சமுதாயம் குடிக்கிற தண்ணியிலேருந்து சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து எல்லாத்துலேயுமே கலப்படம் வந்துருச்சு. இப்போ எப்படி மனிதர்கள் வாழ்வார்கள்? நீங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷன்ஸுக்கு எல்லாருக்கும் பாக்ஸ் வச்சுருக்க மாதிரி எனக்கு ஒரு பாக்ஸ் இருக்குது, என் ஒய்ஃபுக்கு ஒரு பாக்ஸ் இருக்குது.
லைட்டு அந்த டியூப்லைட்டோட இது.
நாங்கள்லாம் பாக்ஸ் எடுத்து சாப்பிட்றதுக்கு முந்தி ஒன்று, சாப்பிட்றதுக்கு பிந்தி ஒன்று. வணக்கம் சகோதரர். சாப்பிட்றதுக்கு முந்தி ஒன்று, சாப்பிட்றதுக்கு பிந்தி ஒன்று. டாக்டர் சொல்கிற ப்ரிஸ்கிரிப்ஷன் படி வாழ்க்கையை ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் தேவையில்லை, நாங்கள் அத்தகைய வாழ்க்கையை வாழவில்லை, எங்களைப் போலவே ஏன் நீங்களும் வாழக்கூடாது என்ற ஒரு அற்புதமான ஒரு தகவலைத்தான் இந்த நூலின் முடிவில் அருமை சகோதரர் தமிழியலன் அவர்கள் நமக்கெல்லாம் கொடுத்திருக்கிறார். அதையும் அருமை சகோதரி குடியாத்தம் தான் சொன்னார், என்ன ரேட்டை குறைக்கலாம், ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னாங்க. இப்போ ரேட்டுலாம் கிடையாது, அது வந்து புத்தகத்தினுடைய அச்சடிப்புக்கான தகவலை தான். நம்ம என்ன வியாபாரமாக பண்ணுறோம்? வியாபாரம் பண்ணுறதுக்காக புத்தகம் வெளியிடுவதில்லை. நம்ம வந்து நாம் பெற்ற கல்வி செல்வத்தை, நாம் பெற்ற அனுபவத்தை நம்மோடு சகமாக இருக்கக்கூடியவர்களுக்கு பதிவு செய்ய வேண்டும், கொடுக்க வேண்டும், பங்களிப்பளிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இந்த ஒவ்வொரு 27ஆம் தேதியும் தன் தந்தையை இந்த இடத்திலே அரங்கத்திலே ஐயா இரா சண்முகம் அவர்களை இந்த அரங்கத்தை எல்லோரும் பார்க்கும்படி அவரை வைத்து, அந்நியமாக அவர் போட்டால் கூட இந்த சைடில் ஏதாவது இடம் இருந்தால் மாட்டிடலாம். அரங்கத்தில் உள்ளவங்களாம் அவர் என்ன மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் என்னும் சொல் என்ற வள்ளுவனின் வாக்குக்கப்ப தன்னுடைய தந்தையின் நினைவு நாளில் ஒவ்வொரு மாதத்தையும் அந்த தந்தையின் நினைவுகளை ஒரு ஆசிரியர் மகனாக நிறைவேற்றுவதில், அதில் நாங்களும் வந்து கலந்து கொள்வதில் எங்களுடைய வாழ்நாள் பயனாக நாங்கள் கருதுகிறோம். வாழ்க்கை என்பது வாழ்ந்தவர்களுக்கு பாடம், வாழ்ந்தவர்கள் வாழ்கின்ற மக்களுக்கு வாழ்ந்தவர்கள் பாடம். வாழ்ந்தவர்கள் யார்? நம் முன்னோர்கள். அப்போது நம்ம முன்னோர்கள் ஆகிட்டோம்னாக்க நமக்கு பிள்ளைகளுக்கு நம்ம ஒரு தகவல் கொடுக்கணும்ல. இந்த புத்தகம் எழுத்தாளன் கூட செத்து போவான், அவன் எழுத்து ஒரு காலத்திலும் சாகாது. அந்த எழுத்து காலம் காலமாக பதிவு செய்யப்படும். நம்ம எங்கோ ஒரு இடத்துல கிடைக்கும். டிஸ்கவரி புக் பேலஸ்லேருந்து சகோதரர் வந்திருக்காருன்னு அங்கே வச்சுருவார். 10 பேர் வாங்குவான், 2 பேர் வீட்டில் வைப்பான். 10 பேரில் கொண்டு போய் பாதி வாங்கி நாம் பயனடைய வேண்டும் என்பதை இந்த நல்ல தருணத்தில் பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஹலோ ஹலோ, நீங்கள் ஒரு 5 நிமிடம்.
நன்றி, வணக்கம்.